Hello friends, welcome to Anithas Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சத்தான சுவையான ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபி பார்க்கலாங்க. எப்போவுமே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புரோட்டீன் நிறைஞ்ச தோசை ரெசிபியை கட்டாயமாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ சத்துக்கள் நிறைந்த ரெசிபி, ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இட்லி தோசை இல்லாமல் சத்துக்கள் நிறைந்த பொருட்களை வச்சு நிறைய டிஃப்ரெண்ட்டான தோசை ரெசிபி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். காலையில் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1 கப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க, கருப்பு கொண்டக்கடலை. 1 கப் அளவுக்கு வெள்ளை காராமணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை காராமணிக்கு பதிலாக கருப்பு காராமணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. இப்போது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ இதில் வந்து தண்ணி நிறைய சேர்த்து 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணி ஊற வைங்க. குறைஞ்சது ஒரு 6 மணி நேரத்துக்காவது இது நல்லா ஊறணும். இப்போ இது நல்லா ஊறட்டும். நம்ம 6 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம ஊற வச்ச 3 பருப்புமே நல்லா ஊறி வந்துருச்சு. நான் கரெக்டாக 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். தண்ணி எல்லாமே உறிஞ்சிருச்சு பாருங்க. தண்ணி ஆனால் இருக்கு, அந்த ஈரத்துலேயே இது நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இது மசிச்சா தோல் தனியாக பருப்பு தனியாக வருது பாருங்க. கரெக்டாக ஊறி இருக்கு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு மாற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து பாதி அளவுக்கு மட்டும் பருப்பை மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எந்த கப்பால் நம்ம பருப்பெல்லாம் அளந்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு ரவை, 1/2 கப் அளவுக்கு தயிர். தயிர் வந்து ஓரளவுக்கு புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கலாம். 5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால நான் 5 சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா 2 அல்லது 3 சேர்த்துக்கோங்க. 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, எடுத்ததுமே நிறைய சேர்க்க வேணாம். 1.5 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இட்லிக்கெல்லாம் அரைப்போம் பாருங்க, அந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். நல்லா கொர கொரன்னு இருக்கணும், அதே போல் திக்காகவும் இருக்கணும். தண்ணி நிறைய சேர்த்து அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்க, நல்லா குருணை குருணையாக இருக்கணும். நம்ம ரவையெல்லாம் இருக்க பாருங்க, அதே பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இன்னொரு கொஞ்சம் பருப்பு இருந்தது, அதையும் அரைச்சிட்டு வந்து பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சியில் உள்ள பருப்பை கழுவி இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணவே கூடாதுங்க. நல்லா திக்கான பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம தோசை செய்யறதுக்கு வரும். நீங்கள் தண்ணியை அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தோசை செஞ்சு திருப்பி விடும்போது அது உடையும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 1/2 கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 2 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம வந்து மாவில் ஏற்கனவே மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் தோசை எந்த அளவுக்கு காரமாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் சட்னியில் காரம் அதிகமாகவும் கம்மியாகவும் சேர்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டும் காரமாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். இந்த தோசைக்கு வந்து தக்காளி சட்னி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் காரம் மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த சட்னியெல்லாம் நான் கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சிக்கு நான் வச்சுக்கிறேன். பாருங்க, அதே போல் கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும் அந்த தேங்காய். அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட இதில் 2 ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தோசைக்கு வந்து கொஞ்சம் திக்காக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சட்னி தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து தாளிக்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே நம்ம ஊற வச்ச மாவு நல்லாவே ஊறிடுச்சு. சட்னி ரெடி பண்ணுற வரைக்கும் இது இருந்தால் போதும். அதுக்கு மேலே ஊறணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால தான் அந்த 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு கூட ஊற வைக்கிறோம். நீங்கள் ரவை சேர்க்கல அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து இந்த திக்கில் இருந்தாவே போதும், நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இங்கே தோசை தவா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் தேவையோ அந்த திக்னஸில் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது வந்து எவ்வளோ பெரிய தோசையாக வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்லாவே வரும். நான் மெலிசாக ஊற்றிக்கிறேன். அதே போல் இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வராது, கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் சாஃப்டாக இருந்தாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது வேணான்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு திரட்டி விட்டுக்கோங்க. திரட்டி விட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே போல் இதில் வந்து வெங்காயம் சேர்த்து அடை தோசை மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
இது வந்து டக்கு டக்குன்னு குக் ஆகிடும். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து அதிகப்படுத்திடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ரெடி பண்ணிக்கோங்க. உடனே உடனே குக் ஆகிடும், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போது அடியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி இந்த சைடு குக் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாவை பயன்படுத்தி இட்லி கூட செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடும் நல்லா குக் ஆகட்டும். ஒரு 10-20 செகண்ட்லேயே குக் ஆகிடுங்க, ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே வெந்துருச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னியும் சாம்பாரும் இருந்துச்சு. மதியம் லஞ்சுக்கு வச்ச சாம்பார் இருந்தது. ரெண்டையும் ட்ரை பண்ணணும், வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் அதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபி, சாம்பார் ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் எல்லா தோசையுமே ஊற்றிக்கலாம். நீங்கள் அடுத்த தோசை ரெடி பண்ணும்போது தண்ணியெல்லாம் நல்லா தெளித்து எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. இந்த தோசை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவ்வளோ புரோட்டீன் மிக்க தோசை இது. இதே போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தோசை ரெசிபி வந்து நம்ம சேனலில் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகள் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.